காலை வணக்கம் அன்பர்களே. இன்று அகவலில் ஐந்தாவது வரியாகிய ஈனமின்றி இகபரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனலின் ரோங்கிய Arutperumjothi என்று வள்ளல் பெருமான் அருளிய அகவலுக்கு விளக்கம் காண்கின்றோம். ஈனம் என்றால் குற்றம், குறை, தேய்மானம், கழிவு, இப்படி பொருள்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றி என்றால் இல்லாமல், இக பரம் அப்படின்றால் இகத்தில்தான் நமக்கு குற்றம் இருக்கின்றது, குறை இருக்கின்றது, தேய்மானம் இருக்கின்றது, அழிவு இருக்கின்றது. காண்பது அழிந்து போகும், காயமும் அழிந்து போகும், உன் பொருள் அழிந்து போகும், உலகமும் அழிந்து போகும் என்பது ரிஷிமார்களின் வாக்கு. இதேபோல் பரத்திலும் அழிவு உண்டு என்று வள்ளல் பெருமான் நமக்கு குறிப்பிடுகின்றார். எதுவரை தேய்மானம் உண்டு, எதுவரை குறைவு இருக்கின்றது, எதுவரை குற்றம் இருக்கின்றது என்று ஆராய்ந்தால், கண்டது எல்லாம் அனித்தியம் என்று சொல்வதிலிருந்தே வள்ளலாருக்கு முன்பு பராபரை உலகம் வரைக்கும் கண்டிருக்கின்றார்கள். அந்த பராபரை உலகத்துக்கும் கூட இழிவு இருக்கின்றது, குற்றம் இருக்கின்றது, தேய்மானம் இருக்கின்றது. அதனால்தான் ஒரு காலத்தில் இருந்து ஒரு காலத்தில் அது ஒளி குன்றி போய்விடும், ஒளியின்றி போய்விடும், அதில் நாம் லட்சியம் வைக்க வேண்டியது இல்லை என்று வள்ளல் பெருமான் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அந்த குற்றம் உடைய அந்த வேதத்தின் கருத்துக்களை நாம் கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை என்கின்றார். கேட்டதெல்லாம் பழுது என்கின்றார். ஆக இகத்திலும் அழிவு உண்டு, பரத்திலும் அழிவு உண்டு. அந்த இரண்டுக்கும் மேற்பொருளாய், மேற்பொருள்னா அதற்கும் மேலாக குற்றம் இல்லாமல், தேய்மானம் இல்லாமல், அழிவு இல்லாமல் ஓங்கியது Arutperumjothi என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். பிடிக்கும் போதே நம்ம நித்தியத்தை பிடித்து கொண்டால் நமக்கு சேதனம் இருக்காது. ஆனால் காலத்தின் கட்டாயம் நாம் வள்ளலாருக்கு முன்பு அனித்தியத்தை தான் பிடித்து கொள்ள வேண்டும் என்பது தலைவிதியாக உலக மக்களுக்கு அமைந்து விட்டது. அதனால்தான் சமயங்களும் மதங்களும் தோன்றி வழிகாட்டியிருக்கின்றன. இவைகளெல்லாம் கடந்து ஒரு பொருளாக, மெய்ப்பொருளாக, அழியாத பொருளாக, குற்றமில்லாத பொருளாக. அதனால்தான் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி, சுத்த ஜோதி சுத்த ஜோதி என்றெல்லாம் குறிப்பிடுவார். சுத்த சன்மார்க்கம் என்று சொல்லுகின்றார். கலப்பில்லாதது, தேய்மானம் இல்லாதது, அழிவில்லாதது, ஒரு காலத்தில் இருந்து ஒரு காலத்தில் இல்லாமல் போவதல்ல, என்றும் இருக்கின்ற ஒன்று. அதான் இரண்டின் மேற்பொருளாய் ஆனலின் ஓங்கியது.
குற்றம் இல்லாமல் ஓங்கியது, எந்த தேய்மானம் இல்லாமல் ஓங்கி இருக்கின்றது அருட்பெரும் ஜோதி என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். இதையெல்லாம் வான்வெளி ரகசியங்கள். இந்த ரகசியங்களை நமக்கு எந்த விஞ்ஞானிகளும் நமக்கு எடுத்துச் சொன்னதில்லை, எடுத்துச் சொல்லப் போவதும் இல்லை. ஆக வள்ளல் பெருமான் காட்டிய இந்த மேலான பொருளை நாம் அடைவதற்கு அவர் காட்டிய வழியில் சென்று உய்ய வேண்டும் என்பது வள்ளல் பெருமானின் அவாவாகும். ஆக அன்புக்குரிய பெருமக்களே, ஆன்மீகவாதிகளே, ஆன்மீக பற்றாளர்களே, சிந்தனையாளர்களே, எழுத்தாளர்களே, உங்கள் அனைவரையும் இந்த ஐந்தாவது வரியாகிய ஈனமின்றி இகபரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதியை சற்று சிந்திக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று அருட்பெரும் ஜோதி திருவடி பணிந்து வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.